சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு நிறைஞ்ச அமாவாசை, நல்ல நாள். ஜனவரி மாதம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் பிராண பிரதிஷ்டை பகவானை பண்ணப்போ முத முதல்ல காணிமடத்திலிருந்து வந்திருந்த தலைமை தாங்க வந்திருந்த நாமரிசி தபஸ்வி பொன் காமராஜ் மகராஜ் சுவாமிகள் முத முதல்ல என்கிட்ட சொன்னாங்க, டாக்டர் இந்த இடத்துல ஒரு போர்டு வைக்கணும், இங்கே ஒரு போர்டு வைக்கணும், அங்கே ஒரு போர்டு வைக்கணும், இதெல்லாம் பிரமாதமாக வைக்கணும்னு சொன்னாங்க. அப்போ நான் மனசுக்குள்ளே நினச்சது, சுவாமிகிட்டே சொன்னேன், எதுக்கு சுவாமி நம்ம மட்டும்தான் சாமி கும்பிட்றதுக்காக இந்த இதெல்லாம் பண்ணியிருக்கோம், எதுக்கு வெளியே போர்டெல்லாம் வச்சுட்டு, இதெல்லாம் தேவையில்லை சுவாமி, அதெல்லாம் நம்ம நமக்கு மட்டும்தானே தெரியணும் அப்படின்னு நான் விளையாட்டாக சொல்லிவிட்டேன். ஆனால் பகவான் எம்பெருமான் பிரபஞ்ச பரோபகாரி பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய எண்ணம் வேற ஏதோ ஒன்று இருக்குது. அதான் பார்சாரதி நானும் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கப்போ பார்த்தசாரதி சொன்னார், ஏதோ ஒரு காரண காரியம் இல்லாமல் பகவான் யோகி ராம் சுரத்குமார் இந்த அளவுக்கு ஒரு விளையாட்டுகளை அவர் பண்ண மாட்டார், ஏதோ ஒரு பெரிய காரியத்தை அவர் மனசில் வச்சிருக்கார், அதனால தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னார். இன்னைக்கு நடந்த சம்பவமாக இருக்கட்டும், நாம் அன்னைக்கு காணிமடத்துக்கு பாத பூஜை பண்ண போன அன்னைக்கு நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இதெல்லாமே ரியலி நாம் நம்பவே முடியல, என்னால் ரியலி மிராக்கிளாக இருக்குது. பார்த்தசாரதி இன்னைக்கு காலையில் ஏழு மணி வரைக்கும் அவர் வர்றது எனக்கு தெரியவே செய்யாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்தது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஃபுல்லாக என்கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்காரு. பகவானுக்கு, பகவான் யோகிராம் சுரத்குமாருக்கு மிகவும் பிடித்தமான மிகவும் இஷ்டப்பட்ட அழகான பாடல்களை இன்னைக்கு பார்த்தசாரதி பாடி பகவானை மகிழ்விச்சிருக்கார். இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் விசிட். அவர் வரதே எனக்கு காலைல ஏழரை மணிக்கு தான் தெரியும். அப்போ பகவான் யார் யாரை எப்போ எங்கே வர வைக்கணும், எந்த காரண காரியத்துக்காக வர வைக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு குறிக்கோளோடு அவர் செயல்படுறார். அது ஒரு மிக சிறப்பான நாள். இன்னைக்கு பார்த்தசாரதி வந்தது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம், சுவாமிஜிக்கும் ரொம்ப சந்தோஷம். அப்போ சுவாமிஜி இன்னைக்கு விளையாட்டாக சொல்லிட்டாங்க போர்டு வைக்கணும் அப்படின்ட்டு. எனக்கு அந்த தாட்டே இல்லை. பகவான் யோகிராம் சுரத்குமார் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இல்லை வேற ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக இதெல்லாம் நிகழ்த்துறாருன்னு எனக்கு புரிஞ்சுது. எப்படின்னா, ஒரு நாள் நான் ஏற்கனவே ஒரு சத்சங்கத்தில் சொன்னேன், ஒரு நாள் நான் ஒரு மத்தியானம் பன்னிரெண்டு மணி இருக்கும், வீட்டில் கடும் சூடால் ஏசியை போட்டு படுத்திருந்தேன். கேட்டில் பெல் அடிச்சது. நான் வந்து எட்டி பார்த்தேன், வீட்டில் வேற யாரும் இல்லை. எட்டி பார்த்தேன், ஒரு ஹைட்டாக கேட்டுக்கு மேலே தலை தெரிகிற அளவுக்கு ஒரு உருவம் அதில் நின்றுது. நான் உடனே யாரோ எதுக்கோ வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு என்ன அப்படின்னு இங்கேருந்து கேட்டேன். அவர் அந்த நபர் வந்து, இல்லை எனக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னார். இப்போ நான் யாரோ சாமி கும்பிட வந்திருக்காங்கன்னு நினச்சிட்டு சரி உள்ளே வாங்க அப்படின்னேன். எனக்கு ஒரு யாருன்னு கூட தெரியாது, உள்ளே வாங்க அப்படின்னேன். அதில் பாதி வழி வந்தோடனே எனக்கு கை கால் அலம்பணும்னாரு. சரி அந்த பக்கம் அலம்பிட்டு வாங்க அப்படின்னேன். நான் உண்மையிலே அவர் பகவானோட டிவோட்டின்னு எனக்கு தெரியவே செய்யாது, யாரோ சும்மா வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு கை கால் அலம்பிட்டு வாங்கன்னேன். நான் அந்த படியிலே உட்காந்துருந்தேன். அவர் வந்தார். வந்துட்டு பகவான் எனக்கு வணங்கணும்னாரு. சரி தாராளமாக வணங்குன்ட்டு உட்காந்துருந்தேன். சுவாமியை தொழுதார். தொழுது நீங்கள் யார் அப்படின்னு கேட்டேன். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், நெல்லைக்கு வந்தேன். ஃபேஸ்புக்கில் உங்களுடைய பதிவுகள்லாம் நான் பார்க்குறேன், பகவானுடைய மிகப்பெரிய டிவோட்டி, எனக்கு உடம்பெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கமிட்மெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸாக இருக்குது, பகவானை வணங்கணும்னாரு. தாராளமாக வணங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னேன். இப்போ எப்படி கண்டுபிடிச்சி வந்தீங்கன்னு அப்போ தான் அவர் சொன்னார், நான் நெல்லையிலேருந்து இங்கே வந்து காமராஜர் சாலை சரக்குல எங்கே இருக்குன்னு விசாரித்து வர்றதுக்கு ரொம்ப பாடுபட்டேன். இந்த தெருவிலே more than one and half hours நான் அங்கேயும் எங்கேயுமா அந்த நாம பிரச்சார குடில், பகவான் யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு ரொம்ப பேர்ட்ட நான் கேட்டேன். யாருமே அப்படி இங்கே எதுவுமே இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. கடைசியாக ரொம்ப நேரமாக எனக்கு அலையவும் முடியல, உடம்பு வேற ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி ரொம்ப நேரம் பாடுபட்டு இந்த கேட்டு முன்னாடி தான் நான் நினைக்கிறேன், சரி இங்கே தான் முடியல, ஏன்னா மணி பன்னிரெண்டு ஆச்சு, இனி நம்ம சாயங்காலம் ட்ரெயின் பிடிச்சி ஊருக்கு வேற போகணும், சரி நம்ம இங்கே பார்க்க முடியாட்டி பரவாயில்ல காணிமடத்துக்காக நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் அப்படி திரும்பி போகிறப்போ பின்னாடி இருந்து ஒரு வயசான ஆள் கைதட்டி கூப்பிட்டு என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டார். நான் வந்து இந்த மாதிரி இங்கே யோகி ராம்சுரத்குமார் அப்படின்னேன். இங்கே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த அப்படி ரெண்டு பத்து ரூபா காயினை கையில் கொடுத்து போயிட்டே இரு அப்படின்னாரு. இல்லைங்க எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இங்கே யோகி ராம்சுரத்குமார்னு ஏதோ ஒரு கோயில் அதை தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த அந்த வீட்டுக்குள்ளே போ, அங்கே தான் ஏதோ பாட்டு பாடிட்டு இருப்பாங்க, இங்கே புள்ள உள்ளே போன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இவர் அந்த கேட்லேருந்து எட்டி பார்த்துருக்காரு, இங்கே பகவானுடைய முகம் தெரிஞ்சுது. தெரிஞ்ச உடனே சரி இதுதான் சொல்றதுக்காக திரும்பி பார்த்துருக்காரு, அந்த ஆளை காணோம். அவர் அவர் அப்படி வந்தவர் தான் திரு எஸ் தண்டாயுதபாணி, சென்னையிலேருந்து வந்திருக்கார். இங்கே வாங்க சுவாமி. அவர் மிகவும் எளிமையான ஏழ்மையான ஒரு நல்ல மனிதர், பகவானுடைய மிகப்பிற மிகச்சிறந்த ஒரு பண்பாளர், ஒரு பக்தியாளர். என்னுடைய ஒவ்வொரு ஃபேஸ்புக் பதிவுலையும் வந்து அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு விளக்கம் போடுவார். இந்த நான் போன ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தப்போ கூட திரு தண்டபாணி அவங்க சொன்னாங்க, சுவாமி இது தேவையில்லை, ஏன்னா பகவான் வந்து இந்த உபவாசத்தை ஒன்றும் அவர் பெருசாக ப்ரொமோட் பண்ணலை என்றைக்குமே வாழ்க்கையில், அது நமக்கு தேவையா, நீங்கள் வந்து ஏதாவது கொஞ்சமாவது இளநீ ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் ஓகே அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பகவான் வாழ்க்கையில் பாதி நாளுமே ஒரு உபதே உபவாசம் தான். அவர் சாப்பிட்டதே கடைசி காலம் கொஞ்ச நாள் தான் நல்லா சாப்பிட்டார். ஆரம்ப காலங்களில் ஒரு டீக்கு கூட ஒரு வழி இருக்காது. ஒரு சம்பவம் சொல்லணும்னு நினைக்கிறேன். பகவான் அப்போ ஆரம்ப காலங்களில் காலையில் தேரடி மண்டபத்திலேருந்து அந்த பாத்திர கடையிலேருந்து அந்த பின்ன மரத்துக்கு நடந்தே போவார். இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். பொன்காமராஜ சுவாமிக்கு தெரியும். மூணு கிலோமீட்டர் இருக்கும்னு நடந்தே போவார். கூட ஒரு அஞ்சு பேர் அந்த மூட்டையெல்லாம் தூக்கிட்டு போவாங்க. அப்போ போகிற வழியில் ஒரு பஞ்சர் ஓட்டுற கடை இருக்கும் ஏத்தாப்புல, இந்த பக்கம் ஒரு அரச மரத்து மூட்டில் பகவான் உட்கார்ந்துருப்பார். எதுக்காகன்னா பக்கத்து கிராமத்திலிருந்து ஒரு ஒரு அரசு அலுவலகர் ஒரு பஸ்ஸில் மூணு சாப்பாடு பொதி கொடுத்து விடுவார் சுவாமிஜி. அந்த டிரைவர் அந்த பஸ்ஸில் அந்த சாப்பாடு பார்சலை கொண்டு சுவாமிஜிட்ட கொடுப்பார். அவங்க கூட மூணு பேர் இருப்பாங்க, பெருமாள் சடையன் அப்புறம் இன்னொருத்தர். இந்த சாப்பாடு பார்சலுக்காக சுவாமிஜி அதிலேயே காத்திருப்பார். ரொம்ப நாள் இந்த சாப்பாடு பார்சல் வந்துட்டு இருந்தது. ஒரு நாள் இப்போ இதே போல சாப்பாடு பார்சலுக்காக பகவான் உட்கார்ந்துருக்காரு. பஸ் வருது, சாப்பாடு வரல. சரி ரொம்ப ஏமாத்ததோட சுவாமிஜி போயிட்டாரு. நீங்க நம்புங்க, அன்னைக்கு பட்டினி தான் மூணு பேரும்.
அடுத்த நாளும் அதே போல போய் சுவாமிஜி வெயிட் பண்றாரு, பஸ் வருது, சாப்பாடு வரல. அன்னைக்கும் மூணு பேரும் பட்டினியோட போயிட்டாங்க. இதை எதிர்த்தாப்புல சைக்கிள் கடை போட்டிருந்த ஜார்ஜ்னு ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கார். அவர் சைக்கிள் கடை போட்டிருக்காரு, ரொம்ப ஏழ்மை பாவம். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சுகள்ல இந்த சைக்கிள் கடை போட்டிருந்த ஜார்ஜ் இதை பார்த்துட்டே இருக்கிறார். அவர் பிறப்பால் ஒரு கிறிஸ்தவர், வளர்ப்பால் ஒரு கிறிஸ்தவர். இதை பார்த்துட்டே இருந்துட்டு அவருக்கு மனசு பொறுக்கல, சுவாமிஜி இப்படி டெய்லி சாப்பாடு எல்லாம் போறாங்களேன்னு அவர் மூணு பட்டை சாதம், அப்போ பட்டை சாதம்னா பட்டையில மடக்கி கொடுப்பாங்க, மூணு பட்டை சாதம் வாங்கி ஜார்ஜ் கொடுக்குறாரு சுவாமிக்கு. இதை கொண்டு போங்க சுவாமி. சுவாமிஜி அதை சந்தோஷமா வாங்கிட்டு போய் சாப்பிட்றாரு. இப்படி ஜார்ஜ் கொடுக்க ஆரம்பிச்சு ஒரு நாள் ஜார்ஜ் இந்த சைக்கிள் கடையை போட்டுட்டு சுவாமி கூட அவரும் போக ஆரம்பிச்சிட்டார். எப்படி பெருமாள் சடையும் பாத்திர கடையை போட்டுட்டு போனாரோ இதே போல ஜார்ஜும் அந்த கடையை போட்டுட்டு சுவாமிஜி கூட போக ஆரம்பிச்சிட்டார். இப்படிதான் அவர் கூட போறவங்களும் அப்படியே கூட அரவணைச்சு கொண்டு வருவார். இந்த மாதிரி சுவாமிஜி ஒரு பட்ட சாதத்துக்கு கஷ்டப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. ஒரு நாள் ஐந்து சீடர்களும் சுவாமிஜியுமா வராங்க. பக்தர் கூட இருக்க சீடர்களுக்கு ரொம்ப பசிக்குது. அப்போ ரெகுலராக அவர் கடையில் ஒரு ஹோட்டலில் பற்று வச்சு சாப்பிடுவாங்க. அப்போ அங்கே போய் சாப்பிடலாம் அப்படின்னு கூட வந்த பக்தர்கள்லாம் சொல்கிறப்போ சுவாமிஜி இல்லை வேண்டாம் அப்படிங்கிறார். ஏன்னா சுவாமிஜிக்கு தெரியும் அங்கே போனால் இன்னைக்கு போனால் என்ன நடக்கும்னு. ஏற்கனவே அங்கே பற்று அதிகமாக இருக்குது. பற்றுன்னா அந்த காலத்தில் ஆறு ரூபா ஆறு ரூபா சுவாமிஜிக்கு பற்று. அப்போ வேண்டாங்கிறாரு. இல்லை அவங்கெல்லாம் கூப்பிட்டு இல்லை போய் சாப்பிடுவோங்கிறாங்க. அங்கே ஹோட்டலுக்கு போனால் இவங்க எதிர் சுவாமி சொல்கிறார், நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு, நான் வெளியே நிற்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேங்கிறார். சுவாமிஜி எதிர்பார்த்த மாதிரியே இவங்க உள்ளே போகிறாங்க. அந்த முதலாளி எங்கே திட்டுறான், போங்க உங்களுக்கு நான் சாப்பாடுலாம் தர முடியாது, ஏற்கனவே பற்று அதிகமாக இருக்குது, வெளியே போங்க அப்படின்றார். இவங்க ரொம்ப சத்தம் போடாதீங்க, வெளியே சுவாமிஜி நிற்கிறாரு. சுவாமிஜி என்னன்னா எனக்கு என்னென்ன சாப்பாடுலாம் தர முடியாது அப்படின்னு ஹோட்டல்காரன் சத்தம் போடுறான். ஹோட்டலுங்கிறது என்ன, அந்த காலத்துல ஒரு குடிசை இருந்திருக்கும், அந்த குடிசையில ஒரு சாப்பாடு வீட்டில் பொங்கி கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் சுவாமிஜி வெளியே ரொம்ப வருத்தத்தோட கேட்டுட்டு இருக்கிறார். அவங்க ரொம்ப கெஞ்சுறாங்க, பரவாயில்ல சுவாமிஜி வந்துட்டாரு, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பாடு கொடுங்க, நாங்கள் ரெண்டு மூணு நாளுக்குள்ள எப்படியா காசு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறோம். நோ, முடியவே முடியாதுங்கிறார். சுவாமிஜி ரொம்ப சங்கடத்தோட வெளியே நின்றுட்டு இருக்காரு. சரி, இதை அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணதான் இது நடக்கும்னு. இந்த சத்தம் கேட்டு அந்த ஹோட்டல் முதலாளியோட மனைவி உள்ள இருந்து வெளியே வராங்க. வந்த உடனே சுவாமிஜியோட பக்தர்கள் எல்லாம் பார்த்து, என்ன இங்க நிக்கிறீங்க, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னோடனே இவங்க சொல்றாங்க, இல்லம்மா உங்க வீட்டுக்காரர் சாப்பாடு தர மாட்டேங்கிறாரு அப்படின்னு. என்ன இப்படி சொல்லிட்டீங்க, சுவாமிஜி எங்க அப்படிங்கிறார். இந்த வெளியே நின்றுட்டு இருக்காரு. இந்த அம்மா ஓடி போய் காலில் சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கி, உள்ள வாங்க சுவாமி சாப்பிடலான்னு சொல்லி, இல்லம்மா வேண்டாங்கிறார் சுவாமி. வாங்க சுவாமி சாப்பிடுங்க, எனக்கு பசிக்கலைங்கிறார். வாங்க சாப்பிடலான்னு சொல்லி சாப்பாடு கொடுத்து அன்னைக்கு சாமி சாப்பிட்டு போனாங்க. பிற்காலத்துல பின்னாடி ஒரு நாள் அந்த அம்மாவுக்கு ஒரு மேஜர் சர்ஜரி தேவைப்பட்டது. இந்த ஹோட்டல், எந்த ஹோட்டல் ஓனரு சுவாமிக்கு சாப்பாடு இல்லைன்னு சொன்னாரோ அந்த ஹோட்டல் மனைவி சுவாமிஜி உள்ள welcome பண்ணி சாப்பாடு கொடுத்த அந்த அவர் அந்த அம்மாவுக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன் தேவைப்பட்டது. அன்னைக்கு சுவாமிஜி தான் அந்த முழு ஆப்ரேஷனுக்கு உண்டான தொகையும் அந்த அம்மாவுக்கு கொடுத்து உதவி பண்ணாங்க. இந்த மாதிரி சுவாமிஜி இருந்தது மேக்சிமம் உபவாசம் தான். அதனால தான் எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடந்தது. அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் உபவாசம் இருந்து பக்தர்களுக்கு சிறப்பான இது வழங்கினோம்.
அன்னைக்கு இந்த போர்டு வேணும் அப்படிங்கிறத பகவான் யோகி ராம்சுரத்குமார் திரு எஸ் தண்டபாணி அவர்கள் மூலமாக நமக்கு உணர்த்திட்டாங்க. அதனால திரு எஸ் தண்டபாணி அன்னைக்கு வந்து பகவான் ரூபத்தில் வந்து நம்ம காட்டி தந்ததுனால இந்த போர்டு இன்னைக்கு வச்சிருக்கோம். அதனால அவர் கையாலே திறக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெனக்கெட்ட ஒரு பாவம், அவர் உடல்நிலை வேற மோசம். அவர் சென்னையிலேருந்து இங்கே வர வச்சு அவர் இன்னைக்கு வேலை தொழிலெலாம் விட்டுட்டு வந்திருக்காரு. அவர் ட்ரெயினில் தான் வரணும், எனக்கு முடியாது சுவாமின்னாரு. ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல, பஸ்ஸில் வந்திருக்காரு. அவருடைய வருகையை நான் வந்து பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய அம்சமாகவே நான் பார்க்குறேன். சுவாமிஜியும் வா முதல் வாக்கு அவங்க தான் போர்டு வைக்கணும்னு சொன்னதுனால இன்னைக்கு சுவாமிஜியும் ஒரு கை, அவர் ஒரு கையாக வச்சு அந்த போர்டை திறந்து வச்சாச்சு. எல்லாமே சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு சுவாமிஜி வந்திருக்கிறது, எஸ் தண்டபாணி வந்திருக்கிறது, பார்த்தசாரதி வந்திருக்கிறது, எல்லாமே மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வா இருக்கு. மேலும் மேலும் நல்ல நல்ல விஷயங்கள் காதுக்கு வந்துட்டு இருக்கு. எல்லாம் நடக்கிறப்ப நான் சொல்றேன். திரு எஸ் தண்டபாணி அவர்களுக்கு இந்த ஒரு சின்ன மெமண்டோவை சுவாமி மூலமா கொடுத்துரும். இங்க வாங்க தண்டபாணி, இங்க வாங்க.
எடுத்து கொடுத்துருவாங்க.
ஒரு ஃபோட்டோ தான் சார், அப்படியே கொடுத்துடலாம், பையோடய கொடுத்துடலாம், வேண்டாம்.
தண்டபாணி. ம். Yogi Ramsuratkumar Jai.
உரையை சீக்கிரம் முடிச்சுக்கிறேன். அப்புறமா சிறப்புரை வந்து தலைமை உரை வந்து சுவாமிஜி சுவாமி தபஸ்வி பொன் காமராஜ் சுவாமிகள் நிகழ்த்துவாங்க. அதனைத் தொடர்ந்து சிறப்பான பாடகர் பார்த்தசாரதி அவர்களுடைய பாடல்களை இன்னைக்கு நம்ம கேட்டு திகழ்வோம், மகிழ்ச்சியில் திளைப்போம். ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு நான் ஒவ்வொரு நாளும் கூப்பிடுறது உங்களுக்கு அதோட முக்கியத்துவம் தெரியுதா தெரியலையான்னு எனக்கு தெரியாது. ஏதோ இவர் சும்மா நம்மளை இருக்க விட மாட்டேங்கிறாரு. இன்னைக்கு வேற முத்தாரம்மன் ஊர் சுற்றி வராங்க, அந்த நேரத்தில் கூட இவர் நிற்க இருக்க விட மாட்டேங்கிறாரு, வாங்க வாங்கன்னு கூப்பிடுறேன் நீங்கள் நினைப்பீங்க. இன்னைக்கு நிறைந்த அமாவாசை நான் எதுக்கு சொல்றேன்னா, இதே போல ஒரு அமாவாசை அடுத்த நாள், இந்த அமாவாசைக்கு அடுத்த நாள் தான் பிரதமைன்னு ஒன்று வரும். இந்த பிரதமை நாளில் தான் கிருஷ்ணரை பார்க்க வீட்டில் மகா மோசமான தரித்திரியம் பிடித்திருந்த அந்த பிதாமகன், அவர் வந்து வறுமையில உழண்ட அந்த குசேலர் கிருஷ்ணரை பார்க்க போன நாள் இந்த அமாவாசைக்கு.